அடுக்கி கிடக்கு.
இது இல்லைண்ணா இந்த டிசைன் வந்து அவுட்டாக தான் தெரியும். அவ வந்தா
மாவுள் சுத்திய
ஓ அப்படின்னு
ரப்பர். சில மாவுள்களில் பிள்ளைகள் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து சரியான ஒரு சந்தோஷமாக இருக்கேன் நான்.
ஏன்?
ஏனெண்டா நாங்கள் எப்போ எடுத்த மாவுள் இன்னும் வீட்டுக்கு வைக்கல. அப்போ இன்றைக்கு வந்து வீட்டை மாவுள் வைக்கிற வேலை நடக்க போகுது. என்னடா எனக்கு நல்ல விருப்பம், எப்போ இந்த மாவுள் வைக்க போகிறோம், எப்போ வைக்க போகிறோம். ஏண்டா ஒருக்கா பார்க்குறதுக்கு எப்படி நான் செலக்ட் பண்ண மாவுள் ஒட்டினா அப்புறம் எப்படி வடிவாக இருக்கும்ன்றதுக்காக ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ம்.
உண்மையாகவே நிறைய தரம் அந்த அண்ணாக்கும் வேலை, நான் மாவுள் வைக்கிற அண்ணாக்கும். அப்போ அவரும் வந்து வரலாறு சூழ்நிலையாக போயிட்டு இன்றைக்கு கடைசியாக வந்திருக்கிறார். அப்போ இன்றைக்கு வந்து எங்களோட உள்கோலுக்கு தான் மாவுள் வைக்க போகிறார்.
ஓ.
அப்போ அதுக்கு மாவுளெல்லாம் இதுக்குள்ள கார் பார்க்கிங்க வச்சுக்கோமே சார்.
ஸோ சுமரண்ணா வீட்டுக்கு வச்ச அவர் தான் இங்கே வந்து வைக்க போகிறார் கோவண்ணா
ஓ ஏன்னா அவர் தான் குண்டு தோசை அண்ணாவிட்டையும் வைக்கவர்.
காய்ச்சவர். ஸோ எங்களோட அண்ணாக்கள் வந்து அண்ணாக்கு வந்து கால் முறிஞ்சதுலேருந்து அந்த இருக்கிறது கொஞ்சம் சரியான கஷ்டம்.
ஓ
அதால் வந்து அண்ணா தான் சொன்னான். அப்போ அவரை பிடிச்சி ஒட்டுங்கொண்டு
கோவண்ணாவே பிடிக்க சொல்லியோ. அப்போ அந்த அண்ணா தான் இன்றைக்கு மாவுளங்களை கொட்ட போகிறார். அது இப்போ சரியான சந்தோஷமா இருக்கு. என்னண்டா அப்பாவும் காலமாக கால் பண்ணி கேட்டவா எங்கள் மாவுளோட்ட வழுக்கட்டுட்டீங்களோண்டு.
என்ன
அப்போ நான் சொன்னேன் இன்றைய தானே அப்போ கோண்ணா வாராருண்டு. அப்போ இன்றைக்கு மாவுளோட்டுறவெல்லாம் பார்க்க போகிறோமே.
ஓ
இப்போ உள்ளுக்க நின்று சிலர் மண்ணா வந்து எல்லாம் துப்புரவாக்கி கொண்டிருக்கிறார் அந்த இடம், மாவுள் ஒட்டுறதுக்கான இடத்தை.
மாவுள் ஒட்டுறதுக்கான
மற்ற இதில் அந்த கொழுப்பு இது அந்த மாவுள் சீமை ஊற விட்டுட்டு போயிட்டார் அந்த அண்ணா, ஏதோ பொருள் ஒன்று எடுத்துட்டு வரலாமண்டு.
மாவுள் சீமேந்து.
இன்றைக்கு நாங்கள் உள்கோலுக்கு வைக்கிற மாவுலையும் நாங்கள் உங்களுக்கு அப்படியே காட்டுவோமே.
ஓ. ஸோ உண்மையிலே வந்து நல்ல நீட்டாக ஒட்டக்கூடிய ஆள் மாவுள். ஸோ இங்கே வந்து கூடுதலாக எல்லா இடமும் அவர் தான் ஒட்டுறவர்.
ஓ அவர் தான் கூடுதலாக ஒட்டுறவர்.
ஸோ ம்.
அந்த அண்ணா தான் நல்லா ஒட்டுவார். மற்றது ஆசையாக இருக்கும் நான் செலக்ட் பண்ணின மாவுளெல்லாம் ரெண்டு மாவுள நான் தான் செலக்ட் பண்ணினேன் அந்த வீட்டுக்கு.
எது?
அப்போ இருக்கா பார்க்கணும் எப்படி இருக்குன்றத. அப்போ உண்மையாக நினச்சி பார்க்குறேன். இன்றைக்கு வருவேன் நான் 9:30 ஆச்சுது.
ஒரே அதே கதையை காய்ச்சி கொண்டு இருந்தாங்களே என்ன?
மண்ணாக்கும் ஓ மண்ணாக்கு கோல் பண்ணி கேட்க எங்கே இன்னும் அந்த அண்ணாவை காணையில் போராடி வருவார் வருவார் கொண்டே இருந்தவர். அது மாதிரியே வந்துட்டார். நல்ல சந்தோஷம். வீட்டு வேலைக்கு எல்லாத்துக்குமே எனக்கு இந்த மாவுள் ஓட்டுற வேலை நல்ல விருப்பம்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் ஒட்டுவோமே என்ன?
அப்படியே ம்
ம்.
இதானங்கிற அரை மாவுல நான் தான்.
ஸோ மாவுளோட எல்லாத்துக்குமான மாவுள் வந்து கிடக்கு. ஸோ உள்கோலுக்கும் பலிக்கோள் அரை எல்லாத்துக்குமான மாவுள் இங்கே கிடக்கு. ஆனால் கிச்சனுக்கான மாவுள் மட்டும் இல்லை, இல்லையோ எடுக்க போகிறோம்.
கிச்சன் மாவுள் மட்டும் இல்லை, நான் கிச்சன் மாவுள் எடுக்க போகணும்.
இப்போ வந்து உழுக்க உழுக்கு ஒட்டுறதுக்கான மாவுள் வந்து இப்படி எங்கேயால குடும்ப அடுக்கி கிடக்கு.
இது இல்லைண்ணா இந்த டிசைன் வந்து அவுட்டாக தான் தெரியும்.
ஓ
அவள் வந்து அவுப்பார் அந்த அண்ணா
ஓ இது ஃபுல்லாக அப்படியே
ஃபுல்லாக கோலு கோலு மாவுலண்ணா.
கோலுக்குள்ள மாவுள்.
ம்
மற்றது வந்து இது கருப்பு மாவுளும் கிடக்கு. இதை தமிழ் எடுக்க சொல்லுவோமே. கருப்பு மாவுள் உடைஞ்சும் கிடக்கு.
ஆண்டவரேனுங்கோ
ஆ உடையில அது இது சீட் சீட் மூளைக்கு வந்த ரப்பர் சீட்.
நான் பார்த்தேன், பயந்து போட்டேன். ஒரு மாவுள் டெவில, ஒரு மாவுள் டெவில எவ்வளோங்கோ?
இப்போ என்ன செய்ய, ஒரு மாவுண்ட விலை 1300 ரூபா.
1300 ரூபா.
ஓ 1300, 1400, 1500 ஒரு விலைக்கு இருக்குது.
ஒரு ஒரு விலைக்கு இருக்கு.
ஸோ இது வந்து நாங்கள் ஒரு வட்டம் எடுத்தது 1300, இது எடுத்தது 1400, கருப்பு எடுத்தது 1500.
ஓ 1500 கருப்பு. அது கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் கூட அந்த கருப்புண்டேண்ணா.
இல்லை ஒன்றும் படிக்கல, ஒன்றும் படிக்கல.
என்ன உடையலையாடா தங்கம்.
இது என்ன தன்மாவுள்? இது ஒளிக்கோலாம். சரி ஓகே.
இப்போ அவ
அப்போ மாவுளோட்டுற அண்ணா வந்து வெளியில் போனார், என்ன வரையில. ஸோ அவர் வந்த அப்புறம் தான் நூலெல்லாம் அடித்து மாவுளோடு ஒட்டிவினோம். ஸோ நான் வந்து நினச்சது அந்த லீவு விழாமல் ஒட்டணும்னு சொல்லித்தான். அப்போ அவர் சொல்கிறார், லீவு விழுத்தாம ஒட்டினா மாவுள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காதாம், இப்படியும் கொஞ்சம் நாளைக்கு பிறகு கிளம்ப பார்க்க மாட்ட மாதிரி சொல்கிறார். அதால் ஒரு சின்னதாக ஒரு நேர்க்கணம் வச்சு ஒட்டுவோம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
லீக் வரும்.
சரி ஓகே. அப்போ நாங்களும் வந்து பாவனையை தானே பார்க்கணுன்றதுக்காக ஓகேன்னு சொல்லியாச்சு. அம்மாவுக்கு பிடிச்ச மாவு தானோ, பிள்ளைக்கு எது பிடிச்சது இது?
அம்மாவுக்கு பிடிச்ச மாவுள் இது. அப்போ பிள்ளைக்கு அது பிடிச்ச மாவுள்? அப்படியா வெளிக்கோல் மாவுள் பிள்ளைக்கு.
சரி ஓகே.
சரி
அப்போ நான் வந்த உடனே வீடியோ தொடருவோம்.
வீடியோ தொடரும்.
மட்டும்
மாவுள்
மாவு நூல் அடிக்கிறார், நூல் அடித்தா மாவு ஒட்டுறதாகும்.
ம்
நூல் அடிக்கிறார்,
மாவுளை காட்டுங்க.
மாவுள் காட்டக்கூடாது, சர்ப்ரைஸ்.
ஒட்டினா அப்போ தான் தெரியும் வடிவு. இந்த கோளுக்கு மாவுள் வந்து, இந்த கோளுக்கு மாவுள் வந்து
என்னண்டு தெரியல, அண்ணா நாண்டே கணக்கு பார்த்தவன்.
அது நூல் கட்டுறாரு இப்போ எல்லாத்துக்கும். வடிவாக இருக்குல்ல பார்க்கவே. என்ன ஒட்டினொன்று மணியாக இருக்கும்.
ம் சரி ஓகே. ஒட்டட்டு மொட்டைக்க பாவம்மா.
ஓகே பாப்பா.
கிளம்பி பார்த்து கொண்டு நிற்க கலருமா நாங்களே பார்த்து நான் போய்
இல்லை, அங்கேயும் அப்படித்தானே.
மேல் மாடி எங்க
அங்கேயும் போயிட்டு அந்த நான் சொன்னேன், இந்த நம்ம இழுத்து வச்சவங்க.
அது மாவுளும் சரியில்லை, மாவுளும் இருக்கு.
அந்த பொங்கல் என்ன வச்சு அந்த ரெண்டு மாவுளை தான் எடுத்து நடுவு கழுத்து மாவுல ஒன்று 40,000 ஒரு மூணு மூணு.
நாங்கள் அப்படித்தான் அண்டைக்கு எடுத்து நாங்கள் 4 மாவு 1.40, நான் 4 மாவு 40.
நான் 3 40. இதே மாதிரி தான் இருக்கும் ரெண்டு ரெண்டு.
அந்த அந்த ஒரு செட் என்ன ஒரு 4 மாவுள் வரும்.
அது 4 மாவு. அது நாங்களும் மண்டைக்கு எடுத்து நாங்கள் நான் சொன்னேன் நெல்லி அது தேவை.
ம்.
அது என்ன வேலை? எனக்கு உண்மையாக பிடிக்கல.
மாவுள்கள் இப்போ நினைக்கிறேன் இல்லையோ?
சரி சரி.
கூட்டிட்டு வா செல்லமே இல்லை, மெதமாக போடுங்க.
என்ன என்ன கண்டுபிடிச்சாங்க?
ம்.
குறிப்பிட்டாங்க.
இந்த விளக்கு இல்லை, விளக்கு இல்லை.
ஆ, ஓகே.
இந்த கீழே
ம் ம் என்ன
ஒரு தண்ணி போத்தில் கிடைக்கும்.
கொழுப்பா
சரி.
ஒரு போத்தில்
ம்.
கொம்மண்டு எங்கே மக்கள் மாவு பிடிச்சிருக்கோம்.
ஏ
அது ஓ கிழிஞ்சது கொஞ்சம் என்னங்க தும்பு சரி கொஞ்சம்
ஏதோ கேட்டு
பப்ஜி பார்த்தனா எனக்கு பிடிக்கலையா மாவு?
முதல் மாவு உடைஞ்சவா சிவராக கை தட்டுங்கோ.
எங்கேம்மா பிடிச்சிருக்கோம் மாவு? ஏ வடிவாக இருக்கும் அது.
ஏன் பிடிக்கல? வடிவார் ஒட்டினா அப்புறம் வடிவார்.
வடிவே இல்லையா? பார்க்காத சுத்த வெள்ளையாக இருக்கும்.
ம்.
அது வட்டை கலர் எல்லாம்
அங்கே மாவு உடைக்க போகிறார் இல்லையே. ஒட்டுற இல்லையே, ஒட்டுற
போலும்
தெரியல, குறையல.
போட்டிருக்கோம்.
இதுக்கு எத்தனை மாவு நான் பிடிக்கும்?
இதுக்கு 55 60 மாவுல இருந்தா
ஆ ஆ.
அவ்வளோ ஒட்டுனா அப்புறம் வடிவு தெரியுமே.
ம்.
கருப்பெல்லாம் வந்து உலர்த்தினா அப்புறம் லெவல் சுற்றி கேட்ட கலர் மஞ்சள் கலர்.
ஏன் இந்த இது போய்?
இல்லை.
ஆ,
ம்.
ஏஞ்சல் வச்சுக்க தண்ணி குடிக்கிறது.
இல்லை, தண்ணி நினைக்கிறேன்.
அது நினைக்கிறேன்.
என்ன?
தான் தெரியுது.
இது கணக்க மாட்டீங்களா சிமெண்ட்?
ஓ.
அதான் கிடக்கு.
ஊசி ஊசி.
என்னவோ? ஊசியோ?
ஊசி ஊசி கொஞ்சம் ஊசி. ஊசி அட்டோ.
ஓட்ட போடுறாங்க. ஊசி வச்சிங்களா?
நானோ?
ம், அரைக்க வச்சிங்களா?
எடுத்துக்கொண்டோம்.
எடுத்துக்கொண்டு வந்து கவனம் மானி இருக்கு, பார்த்து போ.
கவனம், நூலை தட்டாமல் போகணும்.
கடந்து போயிஞ்ச குட்டி.
கார் கிடந்த ஊசி.
என்னது? காரு கிடந்த ஊசியை தான் எடுத்து கொண்டு வந்து வச்சேன் நான் இங்கேருந்து.
ஏன் எடுத்துங்க நீங்கள்?
அந்த இல்லையாம்மா. ஆ, கொடுங்க அப்போ கிடந்தா. எடுத்து கொடுக்குது அங்கே பார்த்தீங்களா?
ம்.
ஆ சரி, போ போ போ.
அப்படி காய்ச்சல் பார்த்தீங்களா?
ம் ம்
கலக்காரனோ சின்ன
என்ன பயங்கர ஆள்
ஏன் ஏன் நோக்கு இந்த மாவு பிடிக்கல?
ஆ,
ஏய் வெள்ளை வேணுமா? பாக்கு வெள்ளை கலர் வேணுமா?
அது வடிவாக இருக்கும் அம்மா விட்டு.
வெள்ளை வெளியால் வாங்கினேன் நம்ம. அப்போ என்னண்டா அந்த கலர் வட்ட கலர்
அந்த கதையில் அந்த அதை பார்த்தேன்.
அப்போ ஆடு பார்த்தீங்களா?
மீன் மாவுல கேட்குறேன்.
அதுக்கு பார்க்க அந்த மீன் மாவுலாம் பிடிச்சிருக்கு. அப்போ வாங்கிட்டேன். எப்படி சார் அந்த மாவுள் வாங்கி தர போதான் வாங்கி தராங்க. சும்மா வாங்கிட்டு அது வாங்கி நாங்கள் ஒட்டுவோம். என்ன
மாவுள் சுற்றிய
ஓ அப்படின்னு
ரப்பர்.
அதான் நாங்கள் எங்களோட சுட்டியலால் போட்டு இப்படி கொத்தினா சரியே முடியும் போல இன்றைக்கு.
ம்,
சைட்டே கரப்பு கொடுக்கணுமே.
சைட்டு இப்போ 13 மட்டும்தாங்க இருக்குது.
ம்
மற்றது ஃபுல்லாக அப்படியே பிளெயினாக வரட்டும்.
சரியா?
இதை கொஞ்சம் கட்டி.
ம், மாவுள்ள டிசைன் ஒன்று தெரியுது.
ஆ
மாவுள்ள டிசைன் ஒன்று.
மாவுள்ள அந்த மேலான டிசைன் தெரியும், லைட் டிசைன்.
அந்த வெள்ளை இந்த மாவுல இந்த மாவுல டிசைனுக்கு அது அப்படியே தெரியுது.
ஃபுல்லாக அப்படின்னா அப்புறம் இந்த வடிவண்டு தெரியும்.
அதான்
ம்.
கருப்பும் வைக்க தான் தெரியும் படி.
வெளியில் வேறு கலர் மாவுலாம் அடுத்தது.
வெளியில் வெள்ளை கலர்
சும்மா இல்லை, எல்லாம் வேலைப்பாடு தான். ஆ.
தான் நன்றி. ஏன் அந்த கல் வச்சு கிடக்கு?
இது
கல் வச்சு கிடக்கு.
அது எலும்பி நிற்கிறது. சில மாவுள்களின் பிள்ளைகள் இருக்கு. ஏஞ்சம்மா.
யூடியூப் பேக்
சில பேர் கருப்பு போகும், சில பேர் அந்த சைடு கருப்பு படிக்கிறது.
ம்.
மான்
எங்களுக்கும் பிறந்தான கருப்பு,
என்னண்டு?
கடிக்கிறாங்க, மான் கடிக்கிறது.
எங்களுக்கும் பிறந்தான கருப்பு
அது
என்னது?
கருப்பு.
ஓ, அது கேட்டின் மட்டும்தான் கருப்பு உங்களுக்கு.
சும்மா என்ன இப்போ சொல்லிச்சு போச்சு.
ஆ.
சும்மா சொன்னா ரெண்டு கருப்பு போட்டு சொல்லு.
இல்லை, அது என்னண்டா இதுக்கு
அரியணை இருக்குமே நான்.
வெள்ளை வெள்ளை மாவுள்.
மிஷினால் இருக்க பிடிக்கிறீங்க.
ஆ.
இங்கே இருக்க மிஷினால் தண்ணி தான் முடியும்.
ம்.